இந்த பதிவில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுச்சேரியில் இந்த பாலியல் துன்புறுத்தல், ஒரு குழந்தைய வந்து கற்பழித்து கொன்று புட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து அவங்க வந்து கொலையாளிகள் 5 பேர் வந்து தண்டிக்கணும், தூக்கில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து ரொம்ப ஆவேசப்படுறாங்க. வந்து அதை வந்து யாருமே வந்து மறுக்கலை, அதை செய்கிறது தான். ஆனால் இதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. இந்த 5 பேரும் தவறு செய்கிறதுக்கு தூண்டுதலாக இருந்தது எது? ஏன்னா இதுக்கு பின்னாடி வந்து அபின், கஞ்சா இதெல்லாம் வந்து சாதாரண மக்கள்கிட்ட வந்து புழங்க முடியாது. சாதாரண மக்களும் இதை இது பண்ண மாட்டாங்க. சாதாரண மக்களால் இதை வந்து விவசாயம் பண்ணியோ இது பண்ணியோ பண்ண முடியாது. அவன் பாமர மக்களாக தான் இருப்பான். ஆனால் இது இவன் கைக்கு வர்றதுக்கு பின்னாடி வந்து அரசியல் இருக்குது. அபின், கஞ்சா, போதை, கள்ளக்கடத்தல், ப்ராஸ்டியூஸ், விபச்சாரம், அந்த இது எல்லாத்துக்கும் பின்னாடியே அரசியல் இருக்குது. போலீஸ்காரன் கண்டுக்க மாட்டான். போலீஸ்காரன் எப்படி கண்டுக்குவான்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதுக்கு பின்னாடி தான் அரசியல் இருக்குங்கிறேன். அரசாங்கமே அதை வச்சு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவரை போலீஸ்காரனை போய் பிடி பிடின்னா அவன் எப்போ எதை போய் பிடிப்பாங்கிறேன். போலீஸ்காரனுக்கு யாரு?